கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் ஆராதிக்கின்ற தேவன் எப்பேற்பட்ட வல்லமையுள்ளவர் என்பதனையும் அவரால் கூடாத காரியம் என்று சொல்லப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை என்பதனையும் நன்கு அறிந்த தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் செய்கின்ற தவறு என்ன தெரியுமா? அவருக்கு பயப்படாம மனுஷனுக்கு பயப்படுகிறோம், சூழ்நிலைக்கு பயப்படுகிறோம். தேவனுடைய எல்லா விதமான பராக்கிரமத்தின் வல்லமைகளை அறிந்த பிறகும் மனுஷனுடைய வார்த்தைகளை கேட்டும் நம்மை சுற்றி நடக்கிற காரியங்களை பார்த்தும் பயந்து நடுங்கி ஓடுகின்றோமே பின்னோக்கி. நீங்கள் அப்படியானால் எப்படி முன்னோக்கி கடந்து சென்று தேவனுடைய தரிசனத்தை நிறைவேற்ற முடியும்? வேதத்திலே ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்தை நாம் தியானிக்கின்ற பொழுது எலியா தீர்க்கதரிசியை கொண்டு தேவன் செய்த காரியத்தை யாவரும் அறிந்திருந்த ஒரு சரித்திரம் இல்லையா? நானூற்றி ஐம்பது தீர்க்கதரிசிகள், பாகால் தீர்க்கதரிசிகள், ஒரே ஒரு தீர்க்கதரிசி தேவனுடைய மனிதனாகிய எலியா தீர்க்கதரிசி. அவரை கொண்டு தேவன் ஆகிய கர்த்தர் ஒருவரே தெய்வம் என்பதனை நிரூபித்து காட்டி அத்தனை பேரையும் தேவனுடைய பலத்தோடு கூட வெட்டி போட்டு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்பட செய்தார் இந்த எலியா தீர்க்கதரிசி. இப்பொழுது அற்பமான ஒரு யேசபேலுடைய வார்த்தைகளை கேட்ட எலியா தீர்க்கதரிசி பயந்து போய் தன்னுடைய பிராணனை காப்பாற்றுவதற்காக சூறை செடியின் கீழே போய் படுத்து விட்டார் இல்லையா? என் தேவன் அவ்விடத்துல கேட்ட காரியம் என்ன? எலியாவே, உனக்கு இங்கே என்ன காரியம்? ஏன் வந்து இங்க படுத்து கிடக்கிற? இங்க நீ வந்து கிடக்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்கிறது என்று அவர் சொன்ன வார்த்தை என்ன? என் போதும் கர்த்தாவினுடைய ஜீவனை நீங்க எடுத்துக்கிட்டா மட்டும் போதும், நான் உங்களுக்காக பக்தி வைராக்கியமா இருந்தேன், நான் எல்லாருக்கும் முன்னால தனித்து நின்று உங்களுடைய நாமத்தை நான் உயர்த்த அந்த இடத்துல ஒரு கருவியாக செயல்பட்டேன். ஆனா இப்பொழுது என்னுடைய உயிரையுமே அவங்க வாங்க தேடுறாங்க, அதனால இனி என்னால முடியாது, என் உயிரை எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நம்முடைய தேவனுடைய மகத்துவமான காரியங்களை கண்ணார கண்டு அவருடைய கரங்களினாலே நிறைவேற்றின தேவனுடைய நாமத்திற்கு பயப்படாம அந்த சாதாரண மனுஷிக்கு வார்த்தையை பயப்பட்டு இன்னைக்கு விலகி ஓடி போன நம்ம வேதத்துல பார்க்கிறோம் இல்லையா? அன்பு ஜனமே, இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் இந்த நிலைமை இருக்கிறது. அஞ்சுவதும் அடிபணிவதும் நம்முடைய வாழ்க்கையிலே மேன்மையான தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்காக இருக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு நம்ம யாருக்கு பயந்து வாழுகிறோம்? நம்மை சுற்றி நிற்கிற பிரச்சனைகளுக்கு பயந்து வாழுகிறோம், நம்மை எதிர்க்கின்ற மனிதர்களுக்கு பயந்து வாழுகின்றோம், நமக்கு விரோதமாய் செயல்படுகின்ற எல்லா சக்திகளுக்கும் பயந்து வாழுகின்றோம். ஆனால் இவை எல்லாவற்றிலும் மேலான ஒருவர் அவர் ஒருவர் என்பதனை அறிந்தும் ஏன் அவருக்கு பயந்து வாழ மறக்கின்றோம்? அன்றைக்கு செங்கடலை பார்த்து மோசே தயங்கி இருந்தால், பின்வாங்கி போயிருந்தால் அன்றைக்கு செங்கடலை தாண்டி இருக்க மாட்டாங்க.
எகிப்திலே தான் இருந்திருப்பாங்க. யோர்தானை பார்த்து அஞ்சி இருந்தால் அவ்விடத்திலே கடந்து போயிருக்க கூடுமோ என்ன? எரிகோவை பார்த்து பயந்திருந்தால் அந்த மதிலை இடிந்து விழ செய்திருக்க கூடுமா என்ன? சாத்தியமே இல்லை. சூழ்நிலையை பார்த்து பயந்தாலும் சரிதான், மனிதர்களை பார்த்து பயந்தாலும் சரிதான், அது நமக்கு கண்ணியை வரவழைக்குமே தவிர கர்த்தருடைய மகிமையான காரியங்களை பார்க்க கூடாதபடிக்கு செய்துவிடும். நீங்கள் சூழ்நிலைக்கு பார்த்து பயந்தால் சாத்தானை காலின் கீழ் எப்படிதான் நசுக்கி போட முடியும்? எப்படி நீங்க தடைகளை தாண்டி நீங்கள் போக முடியும்? அன்பு ஜனமே, எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், பிரச்சனையை பெரிதாக பார்க்காமல் நம்மை படைத்த தேவனை பெரிதாக நினைத்து அவர் நம்மோடு இருக்கையில் எதுவும் என்னை அசைப்பதில்லை என்று சொல்லி கர்த்தருக்கு பயந்து வாழுங்க. அவர் மகத்துவம் உள்ளவர், அவருக்கு ஒப்பானவர் அவர் ஒருவர் மட்டும்தான் என்பதை நினைவில் வைத்து எவ்வளவு பெரிய போராட்டம் வந்தாலும் சத்துருவுக்கு சவால் விட்டு என் தேவன் என்னோடு கூட இருக்கையிலே எதுவும் என்னை அசைக்க போவதும் இல்லை, நான் பின்வாங்கி போவதும் இல்லை. என் கர்த்தர் என்னோடு கூட இருக்கும் வரையிலும் நான் எல்லாவற்றையும் செய்து முடிப்பேன். அவருடைய பலத்தோடு நான் நிச்சயமாக பிரவேசிப்பேன் அவருடைய ராஜ்யத்துக்குள் என்கின்ற ஒரே சிந்தையோடும் ஒரே விசுவாசத்தோடும் ஒரே நிச்சயத்தோடும் உறுதியோடும் முன்னோக்கி பயணம் செய்யுங்கள். தேவன் உங்களுக்கு துணை நிற்பார் எல்லாவற்றையும் தாண்டி போவதற்கு. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, உம்மை தவிர இந்த பூமியில் உயர்ந்த அடைக்கலமும் யாரும் இல்லை. உம்மை தவிர இந்த பூமியில் எங்களை உயர்த்தி வைப்பதற்கும் ஒருவரும் இல்லை. நீரே எங்களை நடத்துகின்றவர், நீரே எங்களை போஷிக்கின்றவர், நீரே உம்முடைய ராஜ்யத்திற்கு எங்களை தகுதிப்படுத்துகின்றவர். ஆகையினால் மனிதர்களுடைய வார்த்தைகளை கேட்டு பயந்து போய் எங்களுடைய ஜீவனை இழக்க வேண்டும் என்று நினைக்காமலும், சூழ்நிலைகள் எங்களை சுற்றி அப்பா மோசமாக இருக்கிற பொழுது அதை நினைத்து கலங்கி தவித்து பின்னோக்கி போகாமலும், எது வந்தாலும் பார்த்து கொள்ளுவேன் என் இயேசுவின் பலத்தோடு என்று சொல்லுகின்ற நிச்சயத்தோடும் தைரியத்தோடும் தேவா உம்முடைய ஆண்டவரே சத்திய வழியிலே சித்தத்தின் பாதையிலே நடந்து போவதற்கு ஒவ்வொரு நாளும் பலன் தர வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களுக்குள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.